வணக்கம். selvakumar vaanilai தொடர்பாக விவசாயிகளுக்கு எழக்கூடிய வினாக்களுக்கான விடையும் பொதுமக்களுக்கு எழக்கூடிய வானிலை தொடர்பான அறிவியல் பூர்வமான வினாக்களுக்கான விடையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஏழு திங்கட்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் கடலோர மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை? உள் மாவட்டங்களுக்கு கொட்டுகிறது, அதுவும் ஒதுக்குகிறது. பெய்யும் இடத்தில் கனமாக பொழிகிறது, அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது. பெய்யும் இடத்தில் கனமாக பெய்கிறது. பெய்யாத இடத்திற்கு எப்பொழுது பொழியும்? கடலோரம் எப்பொழுது பொழியும் என்கின்ற வினா. பொதுவாக இப்பொழுது வெறும் அனல் காற்று மட்டும்தான் இருக்கும். இந்த நேரத்தில் பெரிய அளவிலே காற்றழுத்த தாழ்வு நிலையெல்லாம் வராது. இந்த நேரத்தில் இப்பொழுது பெய்திருக்கக்கூடிய மழையே சராசரிக்கு மிகுதியாகி இருக்கிறது. ஆனால் பல இடங்கள் ஒதுக்கி இருக்கிறது, பெய்யும் இடத்தில் அதிகம் பெய்திருக்கிறது. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்விப்பதற்கு சாதக காற்று இல்லாத காரணத்தினால உள்ளே போய் குளிர்விக்கும் இடத்தில் உள்ளே காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய குளிர்ந்த காற்று வங்கக்கடலிலிருந்து தரையேறக்கூடிய தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் வரக்கூடிய வெப்ப நீராவி தரையேறி உள்ளே போய் சந்திக்கும் இடத்துல வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை இடிமழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இது கிழக்கு காற்றின் வேகம் கூடினால் மேற்கே மழை பொழியும், மேற்கு காற்றின் வேகம் கூடினால் கிழக்கே வரும். நேற்றைக்கு முதல்ல மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தொடங்கியது. வட அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கி மேற்கு மாவட்டங்களில் முன்னேறி பிறகு கிழக்கு மாவட்டங்கள் ராமநாதபுரம், புதுக்கோட்டை வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் டெல்டாவிற்கு மழை இல்லை, டெல்டாவிற்கு தூறலோட போயிடுச்சு. பேராவூரணி பகுதிகளில் மழை இருந்திருக்கும், ஆனால் தூறலோட போயிருக்கும் சில இடங்களில். இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு மழை பெரிதாக இருக்காது. காரணம் என்னென்னா வங்கக்கடல் நிகழ்வு நெருங்கி வருகிறது. ஆனால் நெருங்கி வந்தாலும் கிழக்கு காற்றை தரையேற்றினாலும் குளிர்விக்கும் காற்று இல்லை. கடல்லிருந்து நீராவியை கொண்டு வந்து ஏற்றுகிறது, ஆனால் அது குளிர்விக்கும் காற்று தரையில் இல்லை. காரணம், மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வரும் வழியிலேயே வெப்பமடைந்து மேலடுக்கு போயிடுது, அதுவும் வெப்ப நீராவியாக மாறிடுது. கீழடுக்கில் அனல் காற்றாக வரப்போகுது. கிழக்கு கரையோரம் கூட வெப்பம் அதிகரிக்க போகிறது. இதனால் குளிர்விக்க சாதகம் இல்லாத காரணத்தினால வழக்கமாக எப்படி நேற்று நேற்று முன்தினம் இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கிறதோ அதே போல் குளிர்விக்க சாதகம் இல்லாத அமைப்பு தான் இருக்கும். மழை இல்லாத அமைப்பு, பெரிதாக மழை இருக்காது, மிரட்டல் வானிலை மட்டுமே இருக்கும்.
ஆனால் இன்னும் வந்து ந தொலைவில் தான் இருக்குது. இன்னும் நெருங்கி வந்து அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து வெறும் காற்று சுழற்சின்னு நல்ல மழைப்பொழிவை தருங்க. தீவிரம் அடைஞ்சிட்டாலே அரபிக்கடல் காற்றை ஈர்த்தாலே அதுதான் பிரச்சனை. காற்று சுழற்சி தாழ்வு நிலை என்றால் நல்ல மழை தரும். த பகுதியாகும் பொழுது தீவிரமடையுது, அரபிக்கடல் காற்றை ஈர்க்கிறது. இன்னும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கூடுதலாக இருக்கும் பொழுது வேகமாக வங்கக்கடலை பக்கம் ஓடிடும். வெப்பமடைந்த காற்று கூட வங்கக்கடலை போய் தான் குளிர்விக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆகவே கடலிலே மழைப்பொழிவை பெறப்போகிறது, தமிழ்நாட்டிலே இல்லை. இந்த சிஸ்டம் செயலிழந்த பிறகு தான் அடுத்த சிஸ்டம் மழை பெய்யும் பன்னெண்டாம் தேதி. இது அரபிக்கடல், அதாவது இது ஒடிசா மேற்கு வங்கம் போனதுக்கப்புறம் அரபிக்கடல் காற்று மெல்ல நகரும் காற்றாக மாறிடும், ஸ்பீடாக இருக்காது. அப்போ என்னாகும், மெல்ல நகரும் காற்றாக மேற்கிலிருந்து வருவது மெல்ல கடலோரம் வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதிகளில், பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு தேதிகளில் தமிழ்நாட்டில் மழை இருக்கும். மே வழக்கமாக மேற்கு மாவட்டங்களில் தான் கூடுதலாக இருக்கும். மேற்கு மாவட்டங்கள் மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருக்கும், இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இன்றைக்கு ஏழாம் தேதி ஒரு நாள் தீவிரம் குறைவாக இருக்கும், பாக்கி நாளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கடலோரத்திற்கு ஒரு பெரிய மழை இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் தூறல் சாரல் நனைக்கும் மழை மிரட்டல் வானிலை இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் மட்டும் தொடர்ந்து இருக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய மழையும் கூட மேற்கு இருந்தால் வரும். அப்போ ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். மேற்குலேருந்து ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தில் வரும். இருபத்தி ரெண்டு அதுபடி ரெண்டு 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 என்ற நாட்களில் நிகழ்வுகள் இருக்குது. பன்னிரெண்டுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு அடுத்தது மே ரெண்டு, மே ரெண்டுக்கு அடுத்து மே பன்னிரெண்டு, மே இருபத்தி ரெண்டு என்ற நிகழ்வுகள் இருக்குது. மே இருபத்தி ரெண்டுலேயும் நிகழ்வு இருக்குது. வலுவான நிகழ்வு இருக்குது. நல்ல மழை பொழிவு தர இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக இப்பொழுதைக்கு கடலோர மாவட்டங்களில் பெரிதாக மழையில் எல்லாம் மேற்கு மாவட்டங்களில் மட்டும் உள் மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது பதினஞ்சு தேதிக்கு மேலே. அதனாலேயும் அரபிக்கடல் வரமும் உள் மாவட்டங்களுக்கு தான் பெய்யும், வங்கக்கடல் வரம் வராது. வங்கக்கடல் நிகழ்வு இருக்கும் பொழுது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சில் கொஞ்சம் மழை இருக்கும், ஆங்காங்கே மழை இருக்கும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக நிலக்கடலை அறுவடை. முதல்ல நிலக்கடலை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருந்துச்சு உள் மாவட்டங்களுக்கு. இப்போ நேற்றைக்கும் இடையூறு கொடுக்கும் மழை, நிலக்கடலை அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு, மஞ்சள் அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு, வாழை முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு நேற்று அடித்த காற்றின் காரணமாக. ஆனால் வங்கக்கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழை இல்லை. சரி, மழை ஈரம் வேண்டும், நிலக்கடலை பிடுங்குவதற்கு ஈரம் வேண்டும். அதனால் மழை இப்பொழுது உறுதியாக எதிர்பார்க்க முடியாது, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் உங்களிடத்தில் பெய்யுமான்னு சொல்ல முடியாது. பாருங்கள், ஓரிரு நாள் பிறகு நீங்களே நீர் பாய்ச்சி நிலக்கடலை பிடுங்கும் பணியை செய்யுங்க. ஆனால் பொறுத்திருந்தால் ஒரு ஒரு வாரத்தில் நல்ல மழை இருக்கும். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்க முடியாது. மழை வந்தால் நிலக்கடலை அறுவடையையும் பாதிக்கும். அதனால் நீர் பாய்ச்சி அறுவடை செய்யலாம்.
ஆக அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோடையில் மழை இருக்குமா? டெல்டாவிற்கு இருக்குமா? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி மேற்கிலிருந்து இருக்கும்போது கூடுதலாக கடலோரம் வரும். தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஒரு இடத்துல வாரத்துக்கு ஒரு முறையாவது பெய்திரும். அருகருகே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதே இது வங்கக்கடலோரக்கும் ஒதுக்கி ஒதுக்கி தான் வரும். மே மாத முதல் வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வு வங்கக்கடலோரம் உருவாகி நல்ல மழைப்பொழிவை தர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வங்கக்கடலோர நிகழ்வு இந்த ஆண்டு தமிழ்நாட்டை ஒட்டி வருங்க. இப்போ கூட வரதான் செய்யுது. குளிர்விக்கும் காற்று கிடைக்காததுனால அப்படியே மழை பொழியாமலே போயிடும். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் குளிர் குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு மற்றும் மே ரெண்டு, மே பன்னிரெண்டு இந்த மூன்று நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கண்டிப்பாக. அடுத்தபடியாக செங்கல் சூளைக்கு தீயிடலாமா? செங்கல் சூளைக்கு இன்றைக்கு ஒரு நாள் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. எல்லா மாவட்டத்துக்குமே தீயிடலாம். ஆனால் நாளை நாளை மறுநாள் எப்படி இருக்கும்? பெரிதாக மழை இருக்காது, குழப்பம் இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேருந்து ஆங்காங்கே இடிமழை வரும். கயத்தாருக்கும் வரும், ஒரு சில இடங்களுக்கு வரும். ஆனால் அது பரவலாக இருக்காது, ஆங்காங்கே இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு விட்டு விடுறேன். ஒரு சில இடங்களில் லேசாக மிதமாக இருக்கும், பெருமழை இல்லை. ஏழு எட்டு. ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இல்லை, உள்ளே இருக்கும் ஏழு எட்டு. பன்னெண்டாம் தேதி நல்ல மழை இருக்குங்க. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு நல்ல மழை இருக்குது. இதில் வரக்கூடிய எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று பெரிய மழை இருக்காது, லேசாக இருக்கும். ஆனால் ஏழாம் தேதி மழை இல்லை. இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேணும். உப்பள பணிகளுக்கு பெரிதாக மழை இப்பொழுதைக்கு இல்லை. நீங்கள் உப்பு உற்பத்தியை பண்ணிகிட்டே இருக்கலாம். எதிர்பார்த்த மழை சற்று மழைப்பொழிவை ஏற்படுத்தாத வண்ணம் கடலிலேயே இரு காற்று இணைவை ஏற்படுத்தி அங்கேயே கொட்டி தீர்க்கும் அமைப்பாக இருக்கிறது இப்பொழுதைக்கு. அதனால் உப்பள பணிகளை நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம், உப்பு உற்பத்தி செய்யலாம். அடுத்த நிகழ்வு அறிவிப்பு வரும் வரை. அடுத்த நிகழ்வு இருந்தாலும் அதோட தீவிரத்தன்மை வேதாரண்யம், கோடியக்கரை முனைக்கு, தூத்துக்குடிக்கு எப்படி கொடுக்கும், பழவேற்காடு எப்படி கொடுக்கும், மரக்காணத்துக்கு எப்படி கொடுக்குங்கிறது தனியாக பார்த்து வருகிறேன். அது வரைக்கும் வங்கக்கடலோரம் உப்பள பகுதிகளுக்கு ஒரு பெரிதாக மழை இருக்காது. ஆனால் மழை சும்மா தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.